அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது TNPSC field surveyor and draughtsman எக்ஸாமினுடைய மூன்றாம் கட்ட கவுன்சிலிங்க்கு ஒவ்வொரு பிரிவு வாரியாக எவ்வளவு ரேங்க் லிஸ்ட் உள்ளவங்க தேர்வு செய்யப்படுவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தோராய ஒரு இதுதான் ஒரு டேபிளில் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது ஒவ்வொரு பிரிவு வாரியாக இப்போ BC, MBC, SC, SCA, ST அப்படின்னு ஒவ்வொரு பிரிவு வாரியாக எத்தனாவது ரேங்க்ல இருந்து எத்தனாவது ரேங்க் உள்ளவங்க தேர்ட் கவுன்சிலிங்குள்ளே வருவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு எக்ஸாக்டாக நம்ம வந்து சொல்ல முடியாட்டியும் முன்ன பின்ன கொஞ்சம் மாறுபடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு யாரெல்லாம் தேர்வு செய்யப்படுவாங்க அப்படின்னு நம்ம காட்டக்கூடிய வீடியோ தான் அந்த வீடியோ. நம்ம இது ஏன் நம்ம இதை இன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவில் நம்ம வந்து கீழே என்ன பண்ணிட்டோம், மூணு பேர் நம்பரை வந்து நான் வந்து பதிவு பண்ணியிருந்தேன். அதாவது TNPSC உடைய ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் சம்பந்தமாக தேர்டு கவுன்சிலிங் வைக்க சம்பந்தமாக உள்ள வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து வெளியிட்ட தீர்ப்பு வந்து நேற்று வெளியானது. அதில் என்ன இருந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பாக கலந்தாய்வு வச்சு ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு. அப்போ கண்டிப்பாக கவுன்சிலிங் வைக்கணும் அப்படின்னா, அந்த கவுன்சிலிங் சம்பந்தமாக யாருக்கெல்லாம் தகவல் வேணுமோ, அதாவது ரெண்டாவது கட்ட கவுன்சிலிங்கை அட்டன் பண்ணி ஜாப் கிடைக்காம திரும்ப வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அது பயன்படும். ஸோ அவங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா, ஏதாவது டேட்டா வேணும்னா நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் நம்ம நம்பர் கொடுத்துருந்தோம். அப்போ 197 மெம்பர்ஸ் கிட்ட எல்லாருமே ஏஐ எக்ஸாம் பாஸ் ஆகி போயிட்டாங்க. அதனால ஒரு 197 மெம்பர்ஸுக்கு உள்ளவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து அவங்கள நீங்கள் அவங்கள்ட்ட நீங்கள் லிங்க் வச்சுக்கோங்க, கனெக்ட் பண்ணுங்க அப்படின்னு நம்பர் கொடுத்தோம். அப்படி இவங்க அவங்கள கனெக்ட் பண்ணாங்க அப்படின்னா, அந்த வழக்கு போட்டாங்க இல்லையா, அந்த 33 பேர் அவங்களுக்கு ஃபினான்சியலாகவும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா கேஸ் போட்டது 33 பேர் தான், போஸ்டிங் கிடைக்க போகிறது 197 மெம்பர்ஸ்க்கு. இப்போ கேஸ் போடலன்னா அவங்களுக்குலாம் போஸ்டிங் கிடைக்க வாய்ப்பு இல்லைல்ல. ஸோ அதனால அந்த மீதம் உள்ளவங்க அவங்களுக்கு ஒரு ஃபினான்சியலாக வந்து ஒரு ஹெல்ப் பண்ணலாம், இல்லை ஒரு யூனிட்டியாக ஃபார்ம் பண்ணி அடுத்து என்ன பண்ணுறது அப்படிங்கிற நம்ம என்ன பண்ணலாம், ஒரு மூவ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம லிங்க் கொடுத்தோம். ஆனால் அதை தவிர எல்லாருமே ஃபோன் பண்ணி எனக்கு இந்த டவுட் இருக்குது, அது இருக்குது, நான் ஏன் வரலை, இதுனா என்ன, அதுனா என்ன அப்படின்னு கேட்டால் அது எந்த வகையில் நியாயமானு தெரியல. தேர்டு கவுன்சிலிங் சம்மந்தமான ஒரு தகவல் வேணுங்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். அப்போ தேர்டு கவுன்சிலிங் யாருக்கு தேவைப்படும் அப்படின்னா, ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக இந்த ரேங்க்ல இருந்து இந்த ரேங்க் உள்ளவங்களுக்கு இது தேவைப்படும். அப்போ நம்ம அதை வந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ணி காமிச்சிடலாம்னு சொல்லி அவங்க இந்த மூன்றாம் கவுன்சிலிங் சம்மந்தமாக வழக்கு போட்ட நம்மளுடைய நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக எத்தனை ரேங்க் லிஸ்ட்லேருந்து எத்தனை எத்தனை ரேங்க் லிஸ்ட் உள்ளவங்களுக்கு இந்த தேர்ட் கவுன்சிலிங் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவங்க கால்குலேட் பண்ணி நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணி நீங்கள் பாருங்கள். ஸோ அவங்க மட்டும் என்ன பண்ணுங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த லிங்க்லேயும் நான் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க மட்டும் என்ன பண்ணுங்க, இந்த கால் பண்ணி அவர்கிட்ட பேசுங்க. நீங்கள் வந்து பேசுகிறது மட்டும் இல்லாமல் அந்த கேஸ் போடுறதுக்கு அவங்க செலவு பண்ணாங்க இல்லையா, அதுக்கு நீங்கள் ஃபினான்ஷியல் என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா வேலை வந்து கன்ஃபார்மாக கிடைக்கத்தான் போகுது. ஸோ நீங்கள் ஒரு ஃபினான்சியலாகவும் ஒரு மாரல் சப்போர்ட்டாகவும் இருந்தீங்க அப்படின்னா, அவங்க இந்த வழக்கை அடுத்து போஸ்டிங் வர என்ன பண்ணணும், என்ன செஞ்சால் போஸ்டிங் கொடுப்பாங்க, டிஎன்பிஎஸ்சி என்ன ஃபாலோ பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டெப்பாக அவங்க மூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் கூட இருந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கூட அந்த வீடியோ. ஸோ டிஎன்பிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா, கோர்ட்டு வந்து டிஎன்பிஎஸ்சி சொன்னது என்ன அப்படின்னா, கவுன்சிலிங் வச்சு போஸ்டிங்கை போடுங்கன்ட்டாங்க. ஓகேங்களா? அப்போ எப்படி போஸ்டிங் போட போகிறாங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா, ஒன்று வந்து ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணி போஸ்ட் போடுறது. ஓகேங்களா? ஒன்று வந்து ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணி போஸ்ட் போடுறது. ரிசர்வ் லிஸ்ட்டுக்கு அப்படின்னு ஒரு ரூல் இருக்குது. ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக 25% வந்து வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணணும். அதான் வந்து என்னது ரிசர்வ் ரூல்ஸ். ஓகேங்களா? ரிசர்வ் லிஸ்ட்டோட ரூல்ஸ். இல்லை அப்படின்னா அந்த ஏஇயில் போனாங்க இல்லையா, அந்த போஸ்ட்டை மட்டும் ஃபில்லப் பண்ணுறது. இதுதான் வந்து இது, வேறு எதுவும் கிடையாது. ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு தான். இந்த மூன்றாம் கட்ட கவுன்சிலிங் வச்சு போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு கோர்ட்டு வந்து உத்தரவு போட்டு டிஎன்பிஎஸ்சிக்கு. ஆனால் அதுக்கு ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து என்னென்னா ரிசர்வ் லிஸ்ட். ரிசர்வ் லிஸ்ட்டை வந்து ஃபாலோ பண்ணி போஸ்டிங் போடுறதா, அல்லது ஏஇயில் போயிட்டாங்க இல்லையா, ஏஇயில் போனாங்க இல்லையா, அவங்க எத்தனை பேர் போனாங்களோ அவங்கள மட்டும் வச்சு போஸ்டிங் போடுறதா. அப்போ ரிசர்வ் லிஸ்ட்னா என்ன அப்படின்னா அதிலே போட்டுக்கு பாருங்க, reserve list to the vacancies by following the communal roster. ஓகேங்களா? அப்போ கம்யூனல் ரோஸ்டர் அப்படின்னா ஒவ்வொரு community BC, MBC, SC, SCA, ST அப்படின்னு, பிசி முஸ்லீம் அப்படின்னு ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியா 25% வேக்கன்சியை வந்து என்ன பண்ணணும், ஃபில்லப் பண்ணணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளாக மொத்தம் 1000 வேக்கன்சி இருக்குது அப்படின்னா அந்த 1000 வேக்கன்சியில் பிசிக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்கோ அந்த வேக்கன்சியில் பர்சன்டேஜ். ஓகேங்களா? புரிஞ்சுங்களா? மொத்தம் 1000 வேக்கன்சி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 1000 வேக்கன்சியில் பிசிக்கு இவ்வளவு, எம்பிசிக்கு இவ்வளவு, எஸ்சிக்கு இவ்வளவு, எஸ்சிஏக்கு இவ்வளவு, எஸ்டிக்கு இவ்வளவுன்னு அப்படின்னு வேக்கன்ட் இருக்கும் இல்லையா? அதில் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்குள்ள வேக்கன்சியில் 25%னா அது எடுத்து ஃபில்லப் பண்ணுங்க அப்படின்னு வந்து அதை ஃபில்லப் பண்ணுறது தான் ரிசர்வ் லிஸ்ட், கம்யூனிவல் ரோஸ்டர் அடிப்படையில். அப்படி இவங்க ஃபில்லப் பண்ணாங்கன்னா போஸ்டிங்னா போஸ்டிங் உங்களுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இது ஒன்று. இல்லை அப்படி இல்லை, எத்தனை பேர் ஏஇயில் ஃபீல்டு சர்வேயருக்கு டிஎம் கவுன்சிலிங் அட்டன் பண்ணிட்டு ஏஇ போனாங்களோ அந்த வேக்கன்சியை மட்டும் ஃபில்லப் பண்ணுவோம் அப்போ டிஎன்பிஎஸ்சி முடிவு பண்ணாங்கன்னா அந்த வேக்கன்சி கம்மியாகும். அது 197 தான் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து என்னுடைய லிஸ்ட்டு. ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டு முறைகளில் எந்த முறையை டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ண போகிறாங்கன்னு டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும்தான் தெரியும், யாருக்கு தெரியாது. தேர்டு கவுன்சிலிங் வச்சு போஸ்டிங் போடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, தேர்டு கவுன்சிலிங்கை வச்சு எந்த அடிப்படையில் போஸ்டிங் போடுறது அப்படிங்கும்போது, ஒன்று ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணி கம்யூனல் ரோஸ்டர் அடிப்படையில் போஸ்டிங் போடுறாங்களா, அல்லது ஏஇயில் யாரெல்லாம் செலக்ட் ஆனாங்களோ அந்த எண்ணிக்கையை மட்டும் வச்சு போஸ்டிங் ஃபில்லப் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே. இதில் எது அதிக வேக்கன்சியாக இருக்கும் அப்படின்னா, ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணுறது தான் அதிக வேக்கன்சியாக இருக்கும். ஏன் அப்படின்னா, ரிசர்வ் லிஸ்ட் வேக்கன்சி வந்து ஒவ்வொரு கம்யூனிவல்லையும் எவ்வளவு வேக்கன்சி இருக்கோ அதில் 25% வேக்கன்சி அவங்க ஃபில்லப் பண்ணி போஸ்டிங் போடணும். அப்படிங்கும் போது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்சி, எஸ்டின்னு வேக்கன்சி ரொம்ப அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. இல்லை அது வேணாம், எத்தனை பேர் ஃபீல்டு சர்வே கவுன்சிலிங் அட்டன் பண்ணிட்டு ஏஇ போனாங்களோ அந்த வேக்கன்சி மட்டும் நான் ஃபில்லப் பண்ணுவோம் அப்படின்னாங்கன்னா, அது வந்து வேக்கன்சி தான் அது கம்மியாக இருக்கும். அது 197 தான் இருக்கும். ஸோ இதுதான் அதனுடைய ஓகேங்களா டீட்டெயில். ஓகேங்களா? இப்போ அடுத்து என்ன அப்படின்னா, சரி சார் ஓகே, இப்போ வந்து நான் வந்து எனக்கு வந்து நான் தேர்ட் கவுன்சிலிங் வருவேனா வரமாட்டேனா எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, இப்போ யாரெல்லாம் அந்த ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் கவுன்சிலிங்க்கு செகண்ட் கவுன்சிலிங் போய் திரும்ப வந்தீங்களோ அவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம், அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசலாம். ஓகேங்களா? அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இப்போ நான் ஒரு பிடிஎஃப் காட்டுறேன் உங்களுக்கு, அதில் பாருங்கள். இந்த ரேங்க் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த field surveyor draughtsman case file பண்ணாங்க இல்லையா, அவங்க உருவாக்குன ஒரு காமன் ரேங்க் லிஸ்ட்டு. இதுதான் கன்ஃபார்ம்னு இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நேர்மையாக ப்ராப்பராக என்ன பண்ண அவங்க போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, பிசி ஜென்ரலில் காமன் ரேங்க் லிஸ்ட்டு 358லேருந்து 420 வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? பிசி ஜென்ரலில். அடுத்து பிசி உமனில் பாருங்கள், 619வது ரேங்க் லிஸ்ட்லேருந்து 700வது ரேங்க் உள்ளவங்களுக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து எம்பிசியில் பாருங்கள், ஜென்ரலில் 234வது காமன் ரேங்க் லிஸ்ட்ல ரேங்க்லேருந்து 280வது ரேங்க் உள்ளவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து எம்பிசி உமனில் பார்த்தீங்கன்னா 429 வேக்கன்சிலிருந்து 500 வேக்கன்சி வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
அப்புறம் இதுவே எஸ்சியா இருந்தீங்கன்னா எஸ்சி ஜென்ரலில் 135 வேக்கன்சி இருந்து 169 சாரி ரேங்க் லிஸ்ட் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து எஸ்சி உமனில் 260 ரேங்க்ல இருந்து 300 ரேங்க் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் எஸ்சிஏ ஜென்ரலுக்கும் எஸ்சிஏ உமனுக்கும் அவங்ககிட்ட டேட்டா இல்லை, ஆனால் ஃபில்அப் பண்ணலை. எஸ்டி பார்த்தீங்கன்னா எஸ்டி ஜென்ரலில் 10லேருந்து 11 ரேங்க் உள்ள வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எஸ்டி உமனுக்கும் டேட்டா இல்லை. இது வந்து ஒரு தோராயமான ஒரு தோராயம், அதோட அதாவது ஒரு அப்ராக்சிமேட்டாக தோராயமாக கன்ஃபார்ம் தான். இதை விட ஒரு 10 வேக்கன்சி அல்லது ஒரு 15 வேக்கன்சி அந்த ரேங்க் லிஸ்ட்டு கூடலாம் குறையலாம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எந்த ரேங்க் லிஸ்ட்டில் இருந்தீங்க அப்படின்னு பாருங்கள். நீங்கள் பிசியாக இருந்தீங்க அப்படின்னா பிசி ஜென்ரலில் நீங்கள் 358வது ரேங்க்ல இருந்து 400 ரேங்க் வரைக்கும் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நான் அந்த வீடியோவில் நம்பரை நான் டெலிட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ தரப்போறேன் இந்த வீடியோவில். ஸோ விருப்பம் இந்த ரேங்க் லிஸ்ட்டில் உள்ளவங்க மட்டும் அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. அவங்கள கூட நீங்கள் சேர்ந்து ஃபினான்சியலாகவும் மாரலாகவும் சப்போர்ட் பண்ணி இந்த டிஎன்பிஎஸ்சி அடுத்து இந்த எப்போ போஸ்டிங் போட போகிறாங்க, எந்த மாதிரி போஸ்டிங் போட போகிறாங்க, இல்லை அவங்க அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு சேர்ந்து கலந்து ஆலோசித்து மிக விரைவில் இந்த போஸ்டிங்கை போடுறதுக்கு என்ன தேவையோ அதை பண்ணுறதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. புரிஞ்சுங்களா? ஸோ அதனால உங்களுக்கு தேவை இருந்தால் மட்டும் அவங்களுக்கு கால் பண்ணி அவங்களுக்கு கேளுங்க. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ தீர்ப்பு வந்துருச்சு. இந்த தீர்ப்பை டிஎன்பிஎஸ்சி உடனே ஃபாலோ பண்ணுவாங்களான்னு தெரியாது இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த வழக்கு நம்ம அடுத்து நம்ம மூவ் பண்ணணும்ல. அப்போ மூவ் பண்ணணும்னா அதுக்கு நம்ம திரும்ப நம்ம ஒரு டீமாக ஃபார்ம் ஆகணும். அப்போ இந்த 197 மெம்பர்ஸ் என்ன பண்ணணும், அவங்க யாருன்னு தெரியாது. அப்போ இந்த ரேங்க் லிஸ்ட்ல உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக அந்த போஸ்டிங் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும் போது இந்த ரேங்க் லிஸ்ட்ல யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க அந்த நம்பரை கனெக்ட் பண்ணுங்க. புரிஞ்சுங்களா? அடுத்து என்ன மிக முக்கியமானது அப்படின்னா, இந்த தேர்டு கவுன்சிலிங்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 197 பேர் என்ன பண்றாங்க, ஏஇ எக்ஸாம்ல பாஸ் ஆகி போயிடுறாங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபீல்டு சர்வே கவுன்சிலிங் அட்டன் பண்ணவங்க. அப்போ இந்த வேக்கன்சியா என்ன உங்களுக்கு கவுன்சிலிங்ல ஃபில்லப் பண்ணாலும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காம அங்கே காலியா இருக்கு. அப்ப சர்வே டிபார்ட்மெண்ட் உடைய கமிஷனர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான கோரிக்கை வைக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த 197 மெம்பர்ஸ்க்கு பதிலாக வேறவங்கள தேர்வு பண்ணி அனுப்புங்க அப்படிங்கிறார். ஓகேங்களா? எப்படின்னு பாருங்க. அவர் வந்து ஒரு நல்ல இதை சொல்றாரு. ஏன்னா அவர் ஜாயின் பண்ணல. அவங்க என்ன பண்றாங்க, வேற கவுன்சில் வேற எக்ஸாம் பாஸ் ஆயிட்டாங்க. அதனால நீ இந்த வேக்கன்சியை வந்து நீங்க இவங்களுக்கு பதிலாக வேறவங்களை தேர்வு பண்ணி கொடுங்க அப்படின்னு என்ன பண்றாங்க, டிஎன்பிஎஸ்சிக்கு அவர் அபிஷியலா ஒரு தபால் அனுப்புறாங்க. யாரு?
நம்முடைய ஃபீல்டு சர்வே டிபார்ட்மெண்ட்டுடைய டிபார்ட்மெண்ட் கமிஷனர் அவர். அதுக்கு டிஎன்பிஎஸ்சி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி ரிப்ளை என்ன வருது அப்படின்னா, சிங்கிள் எக்ஸாமில் மல்டிபிள் போஸ்ட்டுக்கு கவுன்சிலிங் வைக்க, தேர்ட் கவுன்சிலிங் வைக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஆபீஸ் ஆர்டர் என்ன பண்ணுறாங்க, மேற்கோள் காட்டி ரிப்ளை பண்ணுறாங்க. அதாவது ஒரே எக்ஸாமு, ஆனால் அதில் 3 போஸ்ட் இருக்குது. Field surveyor, draftsman, surveyor cum assistant draftsman, இந்த 3 எக்ஸாம் இருக்கு இல்லையா? இதான் மல்டிபிள் போஸ்ட்டு. ஒரு எக்ஸாமில் மல்டிபிள் போஸ்ட் இருந்தால் தேர்ட் கவுன்சிலிங், தேர்ட் கவுன்சிலிங்னா கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆன வேக்கன்சியை திரும்ப கவுன்சிலிங்கில் வைக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆயிடுச்சு, ஆனால் என்ன பண்ணலாம், அவங்க ஜாயின் பண்ணலை. அப்போ கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் வந்து இவங்க ஜாயின் பண்ணலை, இவங்களுக்கு பதிலாக வேறவங்கள செலக்ட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை டீம்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணலை. ஆனால் கோர்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த கண்டிப்பாக ஏஇ கண்டிப்பாக வந்து ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியும், அதே மாதிரி என்ன அப்படின்னா, அந்த இது இருக்கு இல்லையா, ஒரு ஒரு ஆஃபீஸ் இது இருக்குல்ல, கடிதம் லெட்ரு, அதை என்ன பண்ணுறாங்க, அதை கேன்சல் பண்ணியும் என்ன பண்ணுறாங்க, கோர்ட் உத்தரவு போடுறாங்க. மூன்றாம் கட்ட கலந்தாய்வு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க மேற்கோள் டிஎன்பிஎஸ்சி மேற்கோள் காட்டின கடிதத்தை என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டு ரத்து பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? அதாவது உங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக சிங்கிள் எக்ஸாமில் மல்டிபிள் போஸ்ட்டுக்கு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காத வேக்கன்சியை நீங்கள் வந்து உங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் ஃபில்லப் பண்ணாம போகிறது நியாயம் கிடையாதுன்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதை நீங்கள் ஃபில்லப் பண்ணி ஆகணும்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சி சொன்ன அந்த லெட்டர் என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டில் அதை கேன்சல் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணுறது ஃபாலோ பண்ணக்கூடாது, ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணுறது வந்து இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, டிஎன்பிஎஸ்சி காட்டின ஆஃபீஸ் ஆர்டர் என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டு கேன்சல் பண்ணி ரிசர்வ் லிஸ்ட்டையும் ஃபாலோ பண்ணணும், தேர்டு கவுன்சிலிங் வைக்கணும்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? புரிஞ்சு போச்சு. அப்போ தேர்டு கவுன்சிலிங் வச்சு போஸ்டிங் போடுங்கிறது கோர்ட் ஆர்டரு, அதுவும் இருக்குது. ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டாரு. இப்போ கோர்ட்டு சொன்ன மாதிரி தேர்டு கவுன்சிலிங் வைக்கிறதா இருந்தால் தேர்டு கவுன்சிலிங்கில் எந்த போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுறது, ஏஇயில் போனவங்க வேக்கன்சியை மட்டும் ஃபில்லப் பண்ணுறதா அல்லது ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணி ஃபில்லப் பண்ணுறதாங்கிறத டிஎன்பிஎஸ்சி மட்டும்தான் முடிவு பண்ண முடியும், மற்றவங்க முடிவு பண்ண முடியாது. அப்போ ரிசர்வ் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணி பண்ணுறதா இருந்தால் ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் எவ்வளவு வேக்கண்ட் இருக்கோ அவ்வளவு வேக்கண்ட்ல அந்த அவ்வளவு வேக்கண்ட்ல 25% எடுத்தவங்க, 25% உள்ளவங்க உள்ள மட்டும் நம்ம எடுக்க முடியும். ஓகேங்களா? அவ்வளோதான். அப்போ ஒரு மொத்த வேக்கன்சி 1000, அதில் பிசிக்கு 100 அப்படின்னா அந்த 100ல் 25 வேக்கன்சி 25% எவ்வளோ வருதோ அந்த வேக்கன்சியை மட்டும் என்ன பண்ணணும் அவங்க எடுக்க முடியும். ஓகேங்களா? இதுதான் ரூல்ஸ். அப்போ இந்த எந்த ரேங்க் லிஸ்ட்லேருந்து எந்த ரேங்க் லிஸ்ட் வரைக்கும் இந்த போஸ்டிங் கிடைக்கும் அப்படிங்கிற லிஸ்ட்டு தான் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க பாருங்கள். இந்த ரேங்க் லிஸ்ட்டில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே நான் இந்த தேர்டு கவுன்சிலிங் சம்மந்தமாக வழக்கு போட்டாங்க இல்லையா, அவங்க நம்பரை வந்து நான் என்ன பண்ணுறேன், டிஸ்பிளே பண்ணுறேன். அவங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க. எல்லாரும் பேசாதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும், நம்ம இந்த ரேங்க் லிஸ்ட்டுக்குள்ளே இருக்கோம் அப்படிங்கிறவங்க மட்டும் அவருக்கு கால் பண்ணி பேசுங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்படி இதை வந்து இப்படியே விடக்கூடாது. டிஎன்பிஎஸ்சி இதை ஃபாலோ பண்ணுறாங்களா, இல்லை நெக்ஸ்ட் ஸ்டெப் மூவ் பண்ணுறாங்களா அப்படின்னு என்ன பண்ணணும், நீங்கள் அவங்க மூவ் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் அவங்களுக்கு கூட கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தீங்கன்னா அதுவே போதும். ஸோ இது சம்மந்தமாக அடுத்து என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நான் ஒவ்வொரு அப்டேட்டாக ப்ராப்பராக வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள். எந்த டவுட்னாலும் என்ன இதுனாலும் நான் வீடியோ அப்லோடு பண்ணுறேன். கமெண்ட் இருக்கிறாங்க, இல்லை டிஎன்பிஎஸ்சி அப்பீல் போவாங்க. டிஎன்பிஎஸ்சி அப்பீல் போனால் என்ன, போகாட்டி என்ன, இப்போதைக்கு கண்டிப்பாக கவுன்சிலிங் வைக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு நம்ம அதை பார்ப்போம், நாளைக்கு பண்ணுறது பார்த்துக்கிட்டு. இப்போதைக்கு கன்ஃபார்ம்னா அது தேர்ட் கவுன்சிலிங் உண்டு, அவ்வளோதான். அவங்க அப்பீல் போகிறாங்க போகல அது அடுத்த பிரச்சனை. இப்போதைக்கு கவுன்சிலிங் 3 கன்ஃபார்ம், அதான் உண்மை. ஸோ நம்ம இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும், நம்ம திங்க் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. எந்த டவுட்னாலும் நான் ப்ராப்பராக நீங்கள் அதை கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இதான் வந்து டீட்டெயில். ஓகேங்களா? Thank you.